Hello guys, very good morning. Welcome to Malar Samayal. இன்றைக்கி நம்ம எப்படி சுவையான பெப்பர் காடை ஃப்ரை பண்ணலான்ட்டு பார்ப்போம் கைஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசுங்க நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இதுவாகிடுச்சு. ஸோ இதை வந்து கொஞ்சம் நம்ம ஹீட் இறங்கணுன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் போட்டுக்கிறோம். ஸோ எண்ணெய் காஞ்சதை ஏலக்காய் போட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு, அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டுக்கிறோம். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காடையை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்கன்னா காடையெல்லாம் தண்ணி வருது. கைஸ், சுவையான பெப்பர் காடை ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி.